ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஒன்பது, பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி ஆறு. ஏவம் சகஸ்ரவதனாங்கிரி சிரகரோரு நாசாத்ய கர்ணநயனாபரண ஆயுதாட்யம் மாயாமயம் சத் உபலக்ஷித சந்நிவேஷம் திருஷ்ட்வா மகாபுருஷம் ஆபமுதம் விரிஞ்ச. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ஏவம் இவ்வாறாக, சகஸ்ர ஆயிரம் ஆயிரம், வதன முகங்கள், அங்கிரி பாதங்கள், சிர தலைகள், கர கைகள், உரு தொடைகள், நாசாத்திய மூக்குகள் முதலான, கர்ண செவிகள், நயன கண்கள், ஆபரண பலவகையான ஆபரணங்கள், ஆயுத பலவகையான ஆயுதங்கள், ஆட்யம் ஆகியவற்றுடன் கூடியவராய், மாயாமயம் எல்லையற்ற சக்தியால் செய்து காட்டப்பட்ட, சத் உபலக்ஷித வெவ்வேறு அடையாளங்களில் தோன்றிய, சந்நிவேசம் ஒன்றாக இணைந்திருப்பதை, திருஷ்டுவா கண்டு, மகாபுருஷம் பரமபுருஷர், ஆப அடைந்தார், முதம் உன்னத ஆனந்தத்தை, விரிஞ்ச பிரம்மதேவர். டிரான்ஸ்லேஷன். அதன் பிறகு நீங்கள் ஆயிரம் ஆயிரம் முகங்களையும் பாதங்களையும் சிரங்களையும் கைகளையும் தொடைகளையும் மூக்குகளையும் செவிகளையும் மற்றும் கண்களையும் நீங்கள் பெற்றிருப்பதை பிரம்மதேவரால் காண முடிந்தது. நீங்கள் மிகவும் அழகாக உடையணிந்தும் பல்வேறு வகையான திவ்யமான ஆபரணங்கள் மற்றும் ஆயுதங்கள் ஆகியவற்றினால் அலங்கரிக்கப்பட்டும் இருந்தீர்கள். உங்களுடைய உருவமும் அடையாளங்களும் உன்னதமானவையாக இருந்ததையும் உங்களுடைய திருக்கால்கள் கீழுலகங்களை தொட்டு கொண்டிருப்பதையும் அவர் கண்டார். உங்களை இதே விஷ்ணு ரூபத்தில் கண்ட பிரம்மதேவர் உன்னத ஆனந்தத்தை அடைந்தார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பிரம்மதேவர் பரிசுத்தம் அடைந்தவராக இருந்ததால் அவரால் ஆயிரம் ஆயிரம் முகங்களையும் வடிவங்களையும் கொண்ட ஆதியான விஷ்ணு ரூபத்தை காண முடிந்தது. இந்த முறை தன்னை அறிதல், தன்னுணர்வு என்று அழைக்கப்படுகிறது.
பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் அருவ ஜோதியை காண்பது உண்மையான தன்னுணர்வல்ல. பகவானுடைய உன்னதமான ரூபத்தை நேருக்கு நேராக தரிசிப்பதே உண்மையான தன்னுணர்வாகும். இங்கு தெளிவாக குறிப்பிடப்படுவது போல பிரம்மதேவர் பகவானை மகா புருஷராக, அதாவது பரமபுருஷ பகவானாக கண்டார். அர்ஜுனனும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை இவ்வாறுதான் கண்டார். எனவேதான் அர்ஜுனர் இவ்வாறு கூறினார்: பரம் பிரம்ம பரம் தாம பவித்ரம் பரமம் பவான் புருஷம் சாஸ்வதம் திவ்யம். நீங்களே பரபிரம்மனும் முடிவானவரும் உன்னதமான அடைக்கலமும் புனிதப்படுத்துபவரும் பூரண உண்மையும் நித்தியமான தெய்வீக புருஷரும் ஆவீர் என்று அர்ஜுனன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் கூறினார். பகவான் மேலான ரூபமுடைய பரமபுருஷ பகவானாவார். புருஷம் சாஸ்வதம், அவர் நிரந்தரமான பரம அனுபவிப்பாளர். அருவ பிரம்மம் ஒரு உருவத்தை ஏற்கிறது என்பது உண்மையல்ல. மாறாக அருவமான பிரம்ம ஜோதியானது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய பரம திவ்ய ரூபத்திலிருந்து வெளிப்படும் உன்னதமான தெய்வீக பிரகாசமாகும். பரிசுத்தம் அடைந்ததும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய பரம ரூபத்தை விஷ்ணுவிடைய விஷ்ணுவினுடைய பரம ரூபத்தை பிரம்மாவால் காண முடிந்தது. அருவ பிரம்மத்திற்கு சிரங்களும் மூக்குகளும் செவிகளும் கைகால்களும் இருக்க முடியாது. இது சாத்தியமல்ல. ஏனென்றால் இவை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய ரூபத்தின் இயல்புகளாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஒன்பது, பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தெட்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.